ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸை பற்றி நம்ம வந்து ஒரு சில வீடியோஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நிறைய பேர் வந்து கேட்குறது என்னென்னா, அவங்களுடைய மேஜர்ஸை போட்டு இதுக்கான பெஸ்ட்டு கோச்சிங் சென்டர் வந்து எது, இந்த சப்ஜெக்ட்டுக்கு எங்கே நல்லா வந்து நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, நான் கோச்சிங் கிளாஸஸ் எல்லாமே போனேன், இருந்தாலும் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து கோச்சிங் கிளாஸ் போய் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நான் வந்து கோச்சிங் கிளாஸ் போகாமலே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான ரீசனும் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட் டைம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு இது எல்லாமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறவங்களா இருந்தாலும் அவங்களுக்குமே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், இந்த மேஜர்ஸ்க்கு வந்து எங்கே நல்லா நடத்துவாங்க, நம்ம அங்கே போனால் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிறது, பாஸ் பண்ணவங்களா இருக்கட்டும் அல்லது படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஜென்ரலாக சொன்னது, எங்கேயா இருந்தாலும் எந்த கோச்சிங் சென்டராக இருந்தாலும் நம்ம படித்தா தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுங்க. ஒரு சென்டரில் நூறு பேர் படித்தாலும் நூறு பேருமே பாஸ் பண்ணுறது கிடையாது. அங்கே ஒரு பத்து பேர், இருபது பேர் அல்லது முப்பது பேர் இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவாங்க. அதுக்கான ரீசன் அவங்க எல்லாமே ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து போனப்போ எனக்கு இருந்த மிஸ்டேக், நான் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக போயிட்டு இருந்தேன். ஸோ அந்த கிளாஸ் எப்படி அப்படின்னா சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி நடத்துவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சண்டே அதிகமாக இருக்கும், ஏதாவது ஒரு வாரம் சாட்டர்டேவும் வைப்பாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் போனேன், பதினஞ்சு பதினாறு பதினேழு trb வரைக்கும் போயிட்டு இருந்தேன். ஸோ லாஸ்ட் டைமில், சரிங்களா, நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க கிளாஸ் போகிறோம், நமக்கு கிளாஸில் எல்லா மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவாங்க, மேபி எல்லா சென்டர்ஸ்லேயும் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நான் போன சென்டர்ஸ்லேயும் அதே மாதிரி தான், சரிங்களா, கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபைனல் டைமில் அது அவங்கள குறை சொல்ல முடியாது, என்ன தான் குறை சொல்லிக்கணும். என்னென்னா ஃபைனல் டைமில் ஒரு ரெண்டு யூனிட் வந்து சரியாக கவர் பண்ணல. ஆனால் இத்தனைக்கும் எனக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா டூ இயர்ஸ் வந்து ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ ஃபைனல் டைமில் நான் அந்த மூணு யூனிட்டை அல்லது ரெண்டு யூனிட்டை வந்து சரியாக கவர் பண்ண முடியாததுனால அந்த யூனிட்டில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே எனக்கு அவுட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து இருபது மார்க்ஸுக்கு மேலே, இருபது இருபத்தஞ்சி கொஷின்ஸ்க்கு மேலே அந்த மூணு யூனிட்லேருந்து வந்தது எதுவுமே எனக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து வரலை. ஸோ அது எல்லாமே நான் பண்ண மிஸ்டேக். ஸோ நான் எனக்கு ரெண்டு வருஷம் ஸ்பேஸ் இருந்தோம், ரெண்டு வருஷம் கிளாஸ் போயிட்டு இருந்தோம், அவங்க கொடுக்குறது எல்லாமே ஃபாலோ பண்ணியும் நான் வந்து மூணு யூனிட்டை கவர் பண்ணாததுனால என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல, சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன தான் கோச்சிங் கிளாஸ் போனாலும் அவங்க கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஈவன் நீங்கள் எக்ஸ்ட்ரா மெட்டீரியலும் கலெக்ட் பண்ணி வச்சிங்க, அந்த சென்டர்ஸில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் extra question papers, objective book இந்த மாதிரிலாமே ரெடி பண்ணி வச்சிங்க. நீங்கள் எஃபெக்ட் போடுங்க, சரிங்களா? ஒரு சில பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் கோச்சிங் கிளாஸ் தேடி, சார் நான் ஒரு ரெண்டு மாதம் படித்தேன் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல, மூணு மாதம் படித்தேன் என்னால் முடியல அப்படின்னு எல்லாமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ நான் வந்து ரெண்டு மாதம் படித்தாலும் சரி, மூணு மாதம் படித்தாலும் சரி, நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் ஏற்கனவே சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், நோட்டிஃபிகேஷன் பிஃபோராக சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு என்னால் பாஸ் பண்ண முடியாததுக்கப்புறம் நான் பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் எந்த யூனிட்டை நம்ம வந்து படிக்காமல் விட்டோம், எந்தெந்த மார்க்ஸ் நமக்கு வந்து போணுச்சு, அது எல்லாமே கலெக்ட் பண்ணி, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு எது எது சரியாக பார்க்கல, அதே மாதிரி எந்தெந்த டாப்பிக்கு டெஸ்ட்டு சரியாக எழுதலை அப்படிங்கிறது எல்லாமே செல்ஃபாக ஓனாக நானே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியில் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் ஸ்கூல் விட்டே நின்னேன், சரிங்களா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்கூல் தான் போயிட்டு இருந்தேன். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஸ்கூல் விட்டு நின்றுட்டு அந்த த்ரீ மந்த்து கேப், அப்போ டைமே என்றைக்கு எக்ஸாம்னே சொல்லலை. இப்போயாவது இந்த டைம் எக்ஸாம் டேட் இதெல்லாமே சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான், சரிங்களா. நோட்டிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துட்டாங்க. எக்ஸ்பெக்டட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. டேட் வந்து பின்னர் அறிவிப்போம். அதுவுமே ஒரு மன உளைச்சல் தான். இந்த இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், அடுத்த வாரத்தை சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி எல்லாமே டைம் இருந்துச்சு, சரிங்களா. ஏன்னா நான் ஒரு டைம் சொல்லிட்டா நமக்கு வந்து அந்த ஷெடியூல் படி நம்ம படிச்சுக்கலாம், இவ்வளோ நாள் தான் கேப் இருக்குது, இந்த சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு டேட்டே வந்து சொல்லலை, அதுவே கொஞ்சம் இதாக இருந்துச்சு. எக்ஸாம்ஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணாங்கன்னா டேட் இந்த மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணி, அதுவுமே சென்டர்ஸ் எல்லாமே தனித்தனியாக மாற்றிலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போட்டிருந்தாங்க. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில், சரிங்களா. ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்கு தள்ளி போகிற மாதிரி எல்லாமே எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து போயிட்டு இருந்தாங்க அந்த டூ தௌசண்ட் நைன்டீன் பேட்சில், சரிங்களா. அதனால் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ உதாரணத்துக்கு இந்த இதெல்லாமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம எப்பயுமே சொல்லும்போது சிலபஸ் வந்து வச்சிங்க, சிலபஸுக்கான மெட்டீரியலு, அதுக்கான ஸ்டடி பிளான் வச்சிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே இருக்கட்டும். அதே மாதிரி எம்சிக்யூ டெஸ்ட் எல்லாமே பாருங்கள். இப்போ தமிழ் டெஸ்ட்டு நமக்கு வந்து வச்சுருக்காங்க. எஜுகேஷன் psychology எந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கீங்க, ஃபஸ்ட்டு நம்மளுடைய மேஜர்ஸாக ஃபுல்ஃபில்லாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கவர் பண்ணுங்கள், சரிங்களா. அதுக்கடுத்து எஜுகேஷன் psychology, அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி. ஏன்னா அந்த டைமு ஒரு சில பேர் மேஜர்ஸில் அதிகமாக மார்க் எடுத்துட்டாங்க, தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து எடுக்காததுனால அவங்களுக்கு அந்த ரேங்கிங் இதெல்லாமே வரல, சிவி இதெல்லாமே வரல. ஸோ கோச்சிங் கிளாஸ் போனால் மட்டும் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. கோச்சிங் கிளாஸ் போனாலும் அங்கே கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டு, மெட்டீரியல்ஸு, அந்த சிலபஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிடணும், கவர் பண்ணணும். ஸோ அது எல்லாமே நம்மளுடைய வேலை. அவங்க வந்து சொல்லிடுவாங்க, ஒரு வாரத்தில் ரெண்டு யூனிட் படி, மூணு யூனிட் படி அப்படின்னு அவங்க சொன்னாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கேபிள்லாம் படிச்சுக்கணும், சரிங்களா. நான் பண்ண மிஸ்டேக்கில் பெரிய மிஸ்டேக்கு சிலபஸை வந்து சரியாக கவர் பண்ணாததுனால அந்த டைம். ஏன்னா எனக்கு நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு, சரிங்களா. டூ இயர்ஸ் வந்து ஸ்பேஸ் இருந்துச்சு. ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ படிச்சிருக்கலாம். நிறைய பேர் அப்படி தான் மிஸ் பண்ணிடுறாங்க, சரிங்களா. அடுத்த trb எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம வந்து அந்த சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வச்சுங்க. ஸோ இந்த மிஸ்டேக் எல்லாமே வராமல் பார்த்துங்க. நான் ஏற்கனவே எக்ஸாம் எழுதுனேன், என்னால் சக்ஸஸ் பண்ண முடியலனாலும் அதுக்கான ரீசன் என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணுறதுல அடுத்த trb வர்றதுக்குள்ளார ரெடி பண்ணிடுங்க. ஸோ மறுபடியும் அடுத்த trb வந்த பிறகு நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அந்த மாதிரி இருக்காதீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க நீங்கள் எந்த சென்டர்ஸ் போனாலும் சிலபஸ் வந்து ஃபுல்லாக கவர் ஆகுதா? ஏன்னா நம்ம மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கோம், நமக்கு ஓரளவுக்கு தெரியும், சரிங்களா? அல்லது வந்து நிறைய பேர் வந்து யூடியூப் எல்லாமே வீடியோ போட்டுட்டு இருக்காங்க அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது கூகுளில் நிறையா சோர்சஸ் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். சிலபஸ்ஸு ரொம்ப முக்கியம். அது வந்து என்ன பண்ணுறீங்க, கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஸோ கோச்சிங் கிளாஸ் போனால் தான் சக்ஸஸ் பண்ண இல்லை, நம்ம செல்ஃபாக ஓனாக படித்தாலுமே சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு காரணம் என்னென்ன கண்டென்ட்டு என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சால் போதும், சரிங்களா? நிறைய பேர் வந்து சென்டர் போகாமலே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பாஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே கலெக்ட் பண்ணி ஈவனாக டெய்லி வந்து ப்ரிப்பரேஷன் அவங்க வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளும் கண்டினியூவாக ப்ரிப்பரேஷன் பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ வெயிட் பண்ணாமல் உங்களோட ஸ்டடியை டிப்ரெஷனாக தான் இருக்கும், நான் ஃபெயில் ஆகிட்டேன், எனக்கு வரல, எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இனிமேல் அடுத்த டைம் மறுபடியும் இந்த கஷ்டத்தை படக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.